நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் மனிதனுக்கு சிறந்த ஒரு அணிகலன். வணக்கம். இன்றைய சமுதாயத்தில் அதிகமாக இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி உள்ளார்கள். அது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அந்த இளைஞர்களுக்கு ஒரு சின்ன கதை மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் இந்த காணொளி. அவர்கள் போதைப் பொருளை வாங்கும்பொழுது ஒரு விலையை கொடுத்து வாங்குகிறார்கள். அது ஒரு விலையாக நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த விலையை கொடுத்து வாங்கும்போது அவன் காசை கொடுக்கின்றான், போதைப் பொருளை இவன் வாங்குகிறான். காசு கொடுத்தவன் அதிக லாபத்தோடு பல்வேறு நன்மைகளை அவன் வாழ்க்கைக்கு சரி செய்ய அவன் அந்த பணத்தை உபயோகப்படுத்துகிறான். ஆனால் அந்த போதைப் பொருளை வாங்கியவன் உட்கொண்டு பிறகு அதை தூக்கி எறிகிறான். அப்பொழுது லாபம் யாருக்கு, நட்டம் யாருக்கு என்பதை மட்டுமே இளைஞர்கள் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அதனை மட்டும் தெளிவாக கருத்தில் வைத்து கொண்டு அவர்கள் நடந்து கொண்டு அந்த போதைப் பொருளை தொட வேண்டுமா வேண்டாமா என்று தெளிவுக்குள் வந்தால் இந்த நாடு முதல் கட்ட வல்லரசாக இது ஒரு அடித்தளமாகும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.